அதுக்கு தான் சாமி அதெல்லாம் போட்டுக்கிறார். இந்த அவருக்கு ஏதாவது நம்ம அழகு சேர்க்க முடியுமா? அம்மா சாமி வந்து சிவபெருமான் எவ்வளவு அழகுன்னா, சாமி கண்ணாடியில் சிவபெருமான் கண்ணாடியில் பார்க்குறார், அவ்வளவு அழகாக இருக்கிறார். சுந்தரா வான்னார், ஆலால சுந்தரர் வெளியே வந்தார். அம்பாள் முருகனுடைய அம்மா சொல்லவே வேண்டாம், அழகுக்கு ஒருவரும் ஒவ்வாத வள்ளி. இப்படி அழகு அழகு சேர்ந்து சேர்ந்து சாமி முருகன்னாலே அழகு. அது முகத்தில் வர அழகு கிடையாது. நிறையா பேர் என்ன நினச்சிக்கிறாங்க, முருகன் அழகாக இருக்காருன்னு. முருகன் அழகு கிடையாது, சாமி வந்து அழகுக்கெல்லாம் மிஞ்சினவர். ஏன் முருகன்னா அழகுன்னா, சாமி முருகனுடைய பேரை சொல்லி முருகனை நம்பி வாழ்கிறவங்க வாழ்க்கை அழகாக மாறும். அதனால் சாமிக்கு பேர் முருகன்னா அழகு. நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க சாமிகிட்ட வந்து நான் வந்து இதை சொன்னாதான், நீங்கள் மனசில் என்ன குறையோடு இங்கே உட்காந்துருக்கீங்களோ அந்த குறைக்கு நீங்கள் இருந்து இங்கே கிளம்புறதுக்கு முன்னாடி சாமி பதில் கொடுத்துருவார். சாமி பதில் கொடுத்துருவார். அதனால் நீங்கள் அதை பற்றியெல்லாம் நான் சொன்ன மாதிரி நீங்கள் பூஜை பண்ணும்போது ஐயாட்ட கொடுத்துருங்க, முருகன்கிட்ட கொடுத்துருங்க. என்கிட்ட கொண்டு வர்றதுக்கு எதுவும் இல்லை, மூட்டை நிறைய கவலை இருக்குது, கர்ம வினை இருக்குது, அதைத்தான் உன் பாதத்தில் கொட்ட முடியும், வேறு எதுவும் இல்லைன்னு அவர்கிட்ட கொட்டிடுங்க, சாமி பார்த்துக்குவார். இவ்வளோ.